மனசெல்லாம் உன் வாசம் மானே மாறி கொழுந்தே, மாறாது மாறாது எங்களுக்கு உன்னேசம், அடி எங்களுக்கு உன்னேசம்.
ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு அருள்வாக்கு சொல்பவர்களால் நாம் அடையும் நன்மைகளை பற்றிய பதிவுதான் இதுவும். எங்களிடம் அருள்வாக்கு கேட்க வருபவர்கள் உறவினர்களை விட நம்மீது அன்பு செலுத்துபவர்களாக மாறிவிடுவார்கள். அவர்கள் நம்மை அழைக்கும் விதத்தில் அவர்களின் அன்பும் வெளிப்படும். இதுவே நமக்கு கிடைக்கும் உண்மையான வெகுமதி. ஆனால் நம்மை தேடி வரும் மக்கள் ஒன்றுமே வாங்காமல் இருப்பவர்களை சந்தேக கண்களுடன் பார்ப்பார்கள். இவரிடம் விஷயமில்லை என்று எண்ணுவார்கள். 30 வருட அனுபவத்தில் நான் கண்ட விஷயங்களை மட்டுமே சொல்கிறேன். நாமும் அவர்களிடம் விடாப்பிடியாக அங்கே இங்கே என்று சென்று காசை வீணாக செலவு செய்யாதீர்கள் என்று எளிய வழிமுறைகளை சொன்னாலும் நம்ப மாட்டார்கள். ஒரு வழிமுறைகளை சொல்லிவிட்டு ஒரு 8 நாட்களுக்கு வேறு ஒருவரிடமும் வாக்கு கேட்க செல்லாதீர்கள் என்றால் சரி என்று தலையாட்டிவிட்டு நாம் சொன்னதற்கு மாறாய் நடந்துவிட்டு அதனால் வந்த துன்பங்களையும் நம்மிடமே வந்து சொல்வார்கள். உதாரணத்திற்கு ஒன்றை சொல்கிறேன். எங்கள் ஊர் பெண்மணி ஒருவர், அம்மா நான் சொந்த வீடு கட்டுவேனா, அதுவும் நம் அம்மா கோயில் கொண்ட ஊரிலேயே எனக்கு அமையுமா என்று கேட்டார். துர்க்கை அம்மனை நாங்கள் எல்லோரும் நம்ம அம்மா என்றே சொல்வோம். ஒருவரிடம் கடன் கேட்டிருக்கிறோம், அவர்கள் கொடுத்தால் மனையை வாங்கி விடுவோம், தருகிறேன் என்று சொன்னவர் இப்பொழுது மௌனமாய் இருக்கிறார் என்றார். இப்படி அவர் கேட்டதற்கு தான் நான் பதிலை சொல்லிவிட்டு 8 நாட்கள் பொறுமையாக இருங்கள் என்றேன். அவர் அதற்குள் வேறு ஒருவரிடம் வாக்கு கேட்க சென்றிருக்கிறார். போகும் வழியில் அவர் சென்ற பேருந்திற்கு முன்னால் அம்மனின் படம் வரைந்த வேன் ஒன்று சென்று கொண்டே இருந்ததாம். அவர் அந்த ஊர் செல்லும் வரையில் அவ்வாறே இருந்ததாம். போன இடத்திலும் வாக்கு சொல்பவர் வெளியில் எங்கோ சென்று விட்டாராம். இந்த விவரத்தை அவரே வந்து என்னிடம் சொன்னார். பின் என்ன, மனை வாங்கினார், வீட்டை கட்டினார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அம்மா பொல்லாதது என்று சிரித்து கொண்டே கூறினார். எங்கள் ஊரில் உள்ளவர்களுக்கு வீட்டை விற்கும்படி சூழ்நிலை வந்துவிட்டால் அம்மாவை விட்டு செல்ல முடியாமல் அழுவோம். எங்களால் பிறகு வீட்டை விற்கவே முடியாது. எங்கள் அம்மா சுயம்பு துர்க்கையம்மா. நல்லவர்களுக்கு நல்லவள், பொல்லாதவர்களுக்கு மிகவும் பொல்லாதவள். கேடுகளை உடனுக்குடன் களைவதிலேயே குறியாக இருப்பவள். எங்கள் அனைவரது மனமும் அவள் காலடியிலேயே விழுந்து கிடப்பதில் ஆச்சரியம் ஏதுமில்லையே. அன்பு நேயர்களே, நம் அனைவருக்கும் தாய் அவள்தானே. தாயின் அருள் பிரவாகத்தில் நனைந்து கொண்டே இருப்போம். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.